விருச்சகத்தில் ஜனனிச்சவருக்கு எட்டாம் அதிபதி தசை, எட்டாம் அதிபதியினுடைய தசை என்ன பண்ணும்? எட்டாம் அதிபதி புதன் முழு அவயோக கிரகமா வந்துடுறார். இந்த புதன் முழுவதுமாக அவயோக கிரகம். ஆனா புதன் தசை யோகம் பண்ணணும். எப்படி பண்ணும்? புதனோடு குரு வலுவா தொடர்பு கொள்கிறார். புதன் ஸ்தான பலத்தை பெற்று தொடர்பு கொள்கிறார். கண்டிப்பா எட்டாம் அதிபதியினுடைய தசையிலே நன்மை உண்டு, நல்ல பலன்கள் உண்டு. புதனோடு சந்திரன் முதன்மையா இந்த குரு சந்திர தொடர்புகளை பெற்றால் பேரு அதிர்ஷ்டம். அடுத்தபட்சமாக சுக்கிர தொடர்பு, குரு சந்திர தொடர்புகளில் இருந்து எட்டாம் அதிபதியின் தசை நடக்குதுங்க. புதன் வலுக்காமல் குரு சந்திரன் வலுத்து தசை நடந்ததுன்னா ஜாதகர் வாழ்க்கையில எங்க இருந்தாரோ அந்த இடத்திலிருந்து உயர்மட்டத்திற்கு போறார். தூரதேசங்களினால் ஆதாயத்தை அனுபவிக்கிறார். வாழ்க்கையிலே கிடைக்காது என்று நினைத்தது கூட கிடைக்க செய்வார். லட்சங்களிலே இருந்தவர்களை கோடிகளில் மாற்றுவார். கோடிகளிலே இருந்தவர்களை பல ஆயிரம் கோடிகளுக்கு ஆதிபத்திய ரீதியில மாற்றக்கூடிய அமைவு. குரு சந்திரன் ஏதேனும் ஒரு வகையில் ஸ்தான பலத்தை பெற்று புதன் வலு குறைந்திருந்தார். ஒருவேளை புதனே வலுத்திருக்கிறார், குரு சந்திரன்.